வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன சமையல் சோதனை பண்ணலாம்னா மட்டன் எலும்பு குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி பண்ணப்போ மட்டன் மிளகு வறுவல் பண்ணியிருந்தோம். அதில் மீதமாக கொஞ்சம் எலும்பு இருந்துச்சு. ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது போன்லெஸ் மட்டன் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க. நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கறி வாங்கி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் அந்த குக்கரில் கறியை வேக வச்சு அதை அந்த அதோடய ஃப்ளேவர் இறங்கியிருக்க அந்த தண்ணியவும் நம்ம வேஸ்ட் பண்ண முடியாது. ஸோ என்ன பண்ணலான்னு பார்த்து இதே ஒரு குழம்பா வச்சிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஒரு குழம்பு பண்ணோம். ஸோ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். சமையலுக்கு ரொம்ப முக்கியமான பொருட்கள் எண்ணெய், வெங்காயம், தக்காளி. அதனால தான் ஏதாவது நியூஸில் அடிக்கடி நம்ம கேட்போம், தக்காளி எண்ணெய் விலை உயர்ந்துருச்சு, தக்காளி விலை உயர்ந்துருச்சு, மிச்ச காய்கறி விலை உயர்ந்துருச்சா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த மூணுமே ரொம்ப முக்கியம் போல். எல்லா சமையலை பார்த்தாலுமே இந்த மூணு வந்து சேர்க்குறாங்க அடிப்படையாக. ஸோ வெங்காயம் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்கிக்கிறட்டும். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் வதங்கின உடனே தக்காளி சேர்த்துக்கிடலாம். நாங்கள் இருக்க ஏரியா சைடு தக்காளி பெங்களூர் தக்காளின்னு சொல்லுவாங்களா, அந்த தக்காளி தான் கிடைக்கும். அது மசிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். தமிழ்நாடு சைடுனா நாட்டு தக்காளியுமே அதிகமாக கிடைக்கும், ஈஸியாக மசிஞ்சிரும். ஸோ அதை நல்லா ரொம்ப நேரம் வேக வச்சா தான் இதாகும். ஸோ மிக்சியில் கொஞ்சம் தேங்காய் துருவல் இதெல்லாம் போட்டுக்கலாம். ஏலக்காய், கிராம்பு, பட்டை, மிளகு, முந்திரி. அடுத்து நம்ம வதக்கி வச்சுருக்க தக்காளி வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். யூடியூப் சமைக்கிறதுக்கு முன்னாடி, யூடியூப்பில் வீடியோ பார்த்து சமைக்கிறதுக்கு முன்னாடி முந்திரினா அதிகமாக சேர்க்குறதில்ல. ஆனால் இப்போ அதிகபட்ச சேனலில் முந்திரி சேர்க்குறாங்க ஃப்ளேவருக்காண்டி, கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுக்காண்டி நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. சின்ன பிள்ளையில முந்திரி பார்த்தா அதை தனியாகவே எடுத்து சாப்பிட்ருவோம். இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சுருந்த எலும்பு எடுத்துடலாம். இதில் உள்ள கறியப்பெல்லாம் எடுத்தாச்சு, மிளகு கறி பண்ணுறதுக்கு, மிளகு வறுவல் பண்ணுறதுக்கு. ஸோ மீதம் உள்ள கொஞ்சம் எலும்பு அதோடு சேர்ந்துருக்கிறது. மெயினாக அது எதுக்காண்டின்னு பார்த்தீங்கன்னா, இதில் உள்ள குக்கரில் உள்ள தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த வேக வச்ச தண்ணியை, ஒரு ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கறியை கொஞ்சம் வதக்கின இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் பட்டை சேர்த்துக்கிடலாம். பட்டை இல்லை, இலை. அடுத்து கிராம்பு, ஏலக்காய். இப்போ மசாலாலையுமே சேர்த்துருக்கோம். இதெல்லாம் முழுசாகவே போட்டுடலாம். அப்போ தான் வாயில் சாப்பிடும்போது சிக்குச்சுன்னா எடுக்கிறதுக்காண்டி முழுசாக போட்டுறாங்க போல். கருவேப்பிலையை சாப்பிட்டு வெளியே சமைக்கிறீங்க, ஆனால் தூக்கி தான் போடுறீங்க, என்ன எதுக்கு சமைக்கிறீங்கன்னு கேட்ட மாதிரி இதுவும் அப்படி தான். முழுசாக சமைச்சிட்டு சாப்பிடும்போது தூக்கி போட்டுருவோம். ஸோ கொஞ்சம் மஞ்சள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் நம்ம ரெகுலராக சேர்க்குற சமையல் தான். எல்லாத்துலேயுமே சேர்க்குறாங்க. ஆனால் அந்த அளவு தான் கொஞ்சம் முன்ன பின்ன போனால் டேஸ்ட்டே மாறிடுது. மஞ்சள் ரொம்ப கம்மியாக இருக்கணும் போல். அடுத்து மிளகாய் ஒரு அளவு, அதை விட கொஞ்சம் டபுள் மடங்காக மல்லி சேர்க்குறாங்க, மல்லித்தூள். நல்லா மசாலானா இதோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிண்டிக்கிடலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய், வெங்காயம், மசாலாலாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்க இதை எடுத்து போட்டுக்கலாம். வழக்கம் நம்ம கல்யாணத்தெல்லாம் எலும்பு குழம்பு சாப்பிட்ருப்போம், அது ரொம்பவே தண்ணியாக இருக்கும். அந்த மாதிரி தான் வைக்கலாம்னு பிளான். ஆனால் அது 2-3 யூடியூப் சேனலை பார்த்து பண்ணவும் எது எப்படின்னு ஒரே கன்ஃபியூஸ் ஆகி சரி நல்லா வந்தால் சரி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்தாச்சு. இதுதான் அந்த குக்கரில் வேகச்ச எலும்போட சாறு, மீதம் எலும்புள்ள தண்ணின்னு சொல்லலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு. பார்க்கவே தெரியும் நல்லா திக்னஸ் நல்லாவே வந்திருக்கும். ஆனால் கல்யாணத்தில் உள்ள குழம்புனா எலும்பு குழம்புன்னு சொல்லிட்டு ரொம்ப தண்ணியாக இருக்கும். இது வித்தியாசமாக வந்திருக்கு. ஓகே, சாப்பிட நல்லா இருந்தால் ஓகே தான். நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சம் மல்லி இலை. அது ஏற்கனவே வெந்துட்டதுனால அந்தளவுக்கு வேக தேவையில்லை. குக்கரில் ஏற்கனவே வெந்துருச்சு. ஸோ அந்த மசாலா வெந்தால் போதும். நான் ரொம்ப குயிக்காகவே முடிஞ்சிடும். ஓவராலாகவே ஒரு 15 நிமிஷம் தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகு வறுவலோட இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளோதான் மக்களே, இன்றைய நாள் இனிய நாள். ஓகே, பார்க்கலாம்.